Suriya ரசிகர்கள் எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயத்தை பற்றி தான் பேச போகிறோம். சூர்யா 45 திரைப்படத்தை பற்றி தான் பேச போகிறோம். சூர்யா 45 திரைப்படத்தோட ஃபர்ஸ்ட் லுக் அப்டேட் வந்து கிடைச்சிருக்கு. இதை பற்றியும் ரொம்ப டீட்டெயிலாக பேச போகிறோம். அதாவது சூர்யா 45 திரைப்படத்தோட பூஜை வந்து நேற்று தான் வந்து ரொம்ப பிரம்மாண்டமாக வந்து போடப்பட்டது. இந்த பூஜை வீடியோஸ் வந்து சோஷியல் மீடியாவில் செமையாக வந்து ட்ரெண்ட் ஆகி கொண்டு இருக்குது. இப்போ என்ன மேட்டர்னா, சூர்யா 45 திரைப்படத்தோட ஃபர்ஸ்ட் லுக். இந்த திரைப்படத்தோட ஃபர்ஸ்ட் லுக் வந்து கம்ப்ளீட்டாக மதுரை பேஸ்டு டைட்டில் லுக்காக வந்து இருக்கும் அப்படின்னு ஏற்கனவே ஆர்ஜே பாலாஜி அவர்கள் சொல்லியிருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் மதுரை பேஸ்டு டைட்டிலாக தான் வந்து இந்த ஒரு டைட்டில் வந்து இருக்கும், ஒன் லைனில் வந்து டைட்டில் வந்து இருக்கும் அப்படிங்கிற ஹிண்ட் எல்லாமே வந்து கொடுத்துருந்தாங்க. அதுக்கப்புறமா ஆர்ஜே பாலாஜி அவர்கள் சொன்னது என்னென்னா, இந்த டைட்டிலை வந்து நாங்கள் ஆல்ரெடி வந்து ரிஜிஸ்டர் பண்ணி வச்சுருக்கோம், அதனால் வந்து ஃபர்ஸ்ட் லுக்கும் ரெடி, டைட்டிலும் வந்து ரெடி. ஸோ நாங்கள் மிக விரைவில் வந்து அதுக்கான அஃபிஷியலான அனௌன்ஸ்மெண்ட் வந்து கொடுப்போம் அப்படின்னு சொல்லி ஒரு அவார்ட் ஃபங்க்ஷனில் வந்து சொல்லியிருந்தாங்க. அந்த மிக விரைவில் எப்போன்னா டிசம்பர் 19ஆம் தேதி. ஸோ டிசம்பர் 19ஆம் தேதி தான் அஃபிஷியலாக சூர்யா 45 திரைப்படத்தோட ஃபர்ஸ்ட் லுக் மற்றும் டைட்டில் லுக் வந்து ரிவீல் ஆக போகிறதாம். இது வெறும் first look and title look மட்டுமா இல்லாமல் ஒரு மோஷன் போஸ்டர் மாதிரி வந்து இதை வந்து ரிவீல் பண்ண போகிறாங்களா. அதனாலே வந்து சூர்யா ரசிகர்களுக்கு இந்த திரைப்படத்து மீது வந்து எதிர்பார்ப்பு அதிகமாக இருக்குது. யார் யாரெல்லாம் வந்து சூர்யா 45 திரைப்படத்தோட மோஷன் லுக்கை வந்து பார்க்க வெயிட் பண்ணுறீங்க அப்படிங்கிற விஷயத்த மறக்காமல் கமெண்ட்டில் லீவ் பண்ணுங்கள். இந்த மாதிரி எல்லா நியூஸும் டக்கு டக்குன்னு தெரிஞ்சுக்கணும் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். பாய் நண்பர்களே.